உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வழியாக குர்ஆனையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் அடிப்படையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையா? நமக்கு அலிஃப் பா தா என்கிற அடிப்படை எழுத்துக்களை கூட சரியான முறையில் உச்சரிக்க தெரியவில்லையே, நம்மளால குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓத முடியுமா அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தொழுகையை குறித்தும் இஸ்லாத்தினுடைய மற்ற சட்டத்திட்டங்களை குறித்தும் எதுவுமே நமக்கு தெரியாம இருக்குதே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அப்படி என்றால் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரஹ்மானியா ஆன்லைன் மதரசாவினுடைய வகுப்பின் விவரங்களும் சிறப்பம்சங்களும். ஆண் பெண் இருபாலருக்கும் அனுமதி உண்டு, வயது வரம்பு கிடையாது. உள்ளூரில், வெளியூரில், வெளிநாட்டில் வேலை செய்பவராக இருந்தாலும், 6 வயதாக இருந்தாலும் 60 வயதாக இருந்தாலும் உங்களாலும் மிக எளிமையான முறையில் குர்ஆனை அழகிய முறையில் ஓதவும் முடியும், மனனம் செய்யவும் முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். உங்களிடத்தில் இன்டர்நெட் வசதியுடன் ஒரு ஆண்ட்ராய்டு போன் இருந்தால் போதுமானது. உலகில் நீங்கள் எந்த இடத்தில், எந்த ஊரில், எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களால் இந்த வகுப்பை மிக எளிமையான முறையில் கலந்து கொள்ள முடியும். இந்திய நேரப்படி காலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி வரையிலும் 15 தலை சிறந்த ஆசிரியர்களை கொண்டு தொடர்ச்சியாக இந்த வகுப்பு நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இதில் உங்களுக்கு தோதுவான ஒரு அரை மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கினால் போதுமானது. தமிழ், ஆங்கிலம், உருது, ஹிந்தி ஆகிய மொழிகளில் உங்களுக்கு வகுப்புகள் எடுக்கப்படும். உங்களுக்கு எந்த மொழி தோதுவாக இருக்குதோ, தாய்மொழியாக இருக்குதோ அந்த மொழியில் உங்களுக்கு வகுப்புகள் நடத்தப்படும். தனித்தனி வகுப்பறைகள், பாதுகாப்பான கண்காணிப்புடன் கூடிய வகுப்பறைகள், தவறிய பாடங்களை திரும்ப பெறக்கூடிய வசதி, வாரத்தில் ஒரு நாள் தலை சிறந்த காரிகளை கொண்டு கிராத் பயிற்சிகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். தினமும் குர்ஆன் கல்வியோடு உங்களுக்கு தோதுவான நேரத்தில் தீனியாத் வகுப்புகளும் நடைபெறும். தீனியாத் வகுப்புனா என்ன? தொழுகையில ஓதக்கூடிய துவாக்கள், இதர நேரங்கள்ல ஓதக்கூடிய துவாக்கள், வாழ்க்கைக்கு தேவையான உபதேசங்கள், அஹ்லாக்கு தொடர்பான ஹதீசுகள், நபிமொழிகள், இவைகளுக்கு பெயர் தீனியாத் வகுப்பு. இந்த வகுப்புகளும் தினமும் நடைபெறும். நமது இந்த ஆன்லைன் மதரசாவுல 3 கோர்ஸ் பாடநெறிகளை வச்சிருக்கிறோம். அது என்ன 3 கோர்ஸ்? முதல் கோர்ஸ் 6 மாத குர்ஆன் அடிப்படை கல்வி. 6 மாத குர்ஆன் அடிப்படை கல்வி அப்படின்னா என்ன? இந்த 6 மாசத்துல குர்ஆனை அடிப்படையிலிருந்து மஹ்ரஜோடு தஜ்வீதோடு சரளமாக ஓத கற்றுக் கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த 6 மாசத்துல குர்ஆனை நல்ல அழகான முறையில நீங்க ஓதுவீங்க. அடுத்ததாக திலாவத் வகுப்பு. திலாவத் வகுப்புனா என்ன? ஒரு வருடத்தில் முழு குர்ஆனையும் ஒரு ஆசிரியரிடத்தில், ஒரு உஸ்தாதிடத்துல கிராத் முறைப்படி ஓதி முடிப்பதோடு 3 ஜுசுக்களையும் மனனம் செய்வது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இது முடியும். அடுத்ததாக ஹிஃப்து வகுப்பு. ஹிஃப்து வகுப்புனா என்ன? 3 வருடத்தில் முழு குர்ஆனையும் மனனம் செய்து ஹாஃபில் பட்டத்தை பெறுதல். 3 வருஷத்துல குர்ஆனை மனப்பாடம் பண்ண முடியுமா? ஆன்லைன் வழியாக அல்லாஹ் நாடினால் முடியும், உங்களுடைய முயற்சியோடு. 3 வருஷத்திலேயும் முடிக்கலாம், அதற்கு குறைவாகவும் முடிக்கலாம், அதற்கு அதிகமாகவும் முடிக்கலாம். நாம் முயற்சி செய்தால் அந்த முயற்சிக்கேற்ற கூலிய அல்லாஹ் கொடுப்பான். அடுத்ததாக மேலே சொன்ன இந்த 3 வகுப்புகளில் நீங்கள் எதில் வேண்டுமானாலும் சேர்ந்து படிக்கலாம். பெண்களுக்கு பெண் ஆசிரியர்களை கொண்டும், ஆண்களுக்கு ஆண் ஆசிரியர்களை கொண்டும், சிறுவர்களுக்கு அவர்களுக்கு தோதுவான ஆசிரியர்களை கொண்டும் சிறந்த முறையில் பொறுமையோடு அல்ஹம்துலில்லாஹ் கல்வி கற்றுக் கொடுக்கப்படும். குறைந்த கட்டணம், தரமான கல்வி.
கட்டணம் செலுத்த முடியவில்லை என்றால் ஜகாத் நிதியிலிருந்து நீங்கள் உதவியும் செய்யப்படுவீர்கள். இப்படிப்பட்ட இந்த நல்ல வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு பகிர்வதன் மூலமாக சதகத்துல் ஜாரியா நன்மையை பெறுவதோடு மற்றவர்கள் பலனடைய உதவுமாறும் மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.